இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி இரண்டு. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. ஆமேன். நம் கர்த்தர் ஒருவரே அனைவருக்கும் தேவன், வேறொருவர் இல்லை. அவரே சகல ஜனங்களின் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தவர். அவருடைய சிலுவையை நோக்கி பார்ப்பவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அன்றியும் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வார்த்தையின்படி நம் தேவனை நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட மாட்டார்கள். மாறாக நம் தேவன் அளிக்கும் ரட்சிப்பினால் பிரகாசமடைந்து நம் தேவனுக்காக ஒளி வீசுவார்கள். எங்களை உம்முடைய ரட்சிப்பின் பிரகாசத்தினால் ஒளி வீச செய்யும் எங்கள் மெய்யான ஒளியே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.